ரஜினி சாருடைய கூலி பண்றீங்கல்ல அது அப்டேட் எங்க கேமராமேன்ஸ் எல்லாம் கேக்குறாங்க தலைவரை பத்தி என்ன எதுவுமே சொல்லல அப்படின்னு அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன் வரேன் இந்த இங்க ஒரு ஒன் மினிட்ல அவர் முடிய சொல்ல வில்லனா பண்றீங்களான்னு கேக்கலாம் நான் பேசுறேன் சார் கூலி கூலி பத்தி பேசணும் சார் ஆனா பாட்டு இங்க ஒரு பாட்டுல வந்து ரஜினி டிஷர்ட் ரஜினி டிஷர்ட் போட்டிருந்தீங்க போட்டிருந்தாங்க எல்லாம் அந்த சாங்ல

எல்லாருக்கும் வணக்கம் நான் என்ன பேசுறது ஆல்ரெடி என்னென்ன பண்ணிருக்கணும் எல்லா கிளிம்ஸ்லயே நீங்க எல்லாம் பாத்துருக்கீங்க நீங்க நினைச்சிருக்கீங்க இது என்ன ஒரு கலர் கலர்ஃபுல்லா வேர்ல்டு வருது இது பார்த்தா நெக்ஸ்ட் பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு டூ டுவெண்ட்டி ஃபார்ட்டி வருது சாங் பார்த்தா ட்ரோல் சாங் இது என்ன எங்கே கனெக்ஷன் சின்ன ஒரு இது சொல்றேன் இது ஒரு ஃப்ரூட் சாலட் மாதிரி நீங்க எல்லா ஃப்ரூட்ஸும் இருக்கு பட் அது ஒரு ஃப்ரூட் சாலட் எல்லாமே ஒன்று கப்பில் இருக்கு அந்த மாதிரி ஒரு படம் இது இதில் வர்ற டீகோடிங் ஒரு வர ஒரு சின்ன ஒரு இது பண்ணிருக்கிறேன் என்னன்னா நீங்க பார்க்கும் ஒரு பக்கம் கமர்ஷியல் பட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஸ்டோரி அப்படியே இருக்கு பட் இன் அ டிஃப்ரெண்ட் வேர்ல்டு அது என்னன்னா த ஹோல் வேர்ல்டே கொண்டு வந்து ஒரு செட்ல வச்சு பண்ண படம் இது இங்க யூரோப்பியன்ஸ் இருக்கிறாங்க அமெரிக்கன்ஸ் ரஷ்யன்ஸ் ஆப்ரிக்கன்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க ஹோல் வேர்ல்ட ரெப்ரஸன் பண்ண மாதிரி இது அதுக்கு ஒரு லேயர்ஸ் இருக்கு ஆக்சுவலி நீங்க பார்த்த ஒரு ஸ்டோரி நீங்க அதெல்லாம் நான் பண்றதுக்கு எதுக்கு படக்கு போனோம் அப்படி இப்படி நினைச்சா அது வேண்டாம் நீங்க ஆரம்பிசி ஒரு படம் பார்க்கலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க திங்க் பண்ண ஒரு ஹவுஸ் பார்த்தா ஒரு ஹவுஸ் டிஃபரெண்டா இருக்கு ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு காஸ்ட்யூம் பார்த்தா கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு அதுல ஒரு மீனிங் இருக்கு அது நீங்க டீ கோட் பண்ணலாம் இந்த படம் அந்த மாதிரி பெரிய ஒரு மெட்டபரிக்கா சொன்ன ஒரு ட்ரை பண்ண மெட்டபரிக்கா சொல்ல சொல்றதுக்கு ட்ரை பண்ண ஒரு படம் இது அப்புறமா இன்னொரு இது சொல்றேன் எல்லாருமே என்னன்னா இப்போ நாங்கள் படம் பண்ணும் போது நான் இது ஒரு ஸ்டோரி சொல்லணும்னு சொல்றது வர இது ஸ்டைலு இதில் ஒரு சின்ன இது பண்ணிருக்கிறேன் இது நீங்க சொல்லணும் நான் கேட்கணும் அதுக்காக இந்த படம் பண்ணியிருக்கிறேன் ஐ எம் வெயிட்டிங் பிளீஸ் சப்போர்ட் யூ ஐ என்னன்னு அப்போ ஃபர்ஸ்ட் படம் ஏ பண்ண மாதிரி கொஞ்சம் இதாச்சு தெலுங்குல ரிலீஸ் ஆச்சு அது கரெக்டாக இங்கே அந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேக் நினைக்கிறேன் டுவெண்ட் அங்கே ரிலீஸ் அனௌன்ஸ் பண்ணி அது ஏதோ ப்ராப்ளம் ஆச்சு போஸ்ட்போன் ஆச்சு அதுக்காக கரெக்டாக ரிலீஸ் ஆகல என் படம் ரொம்ப நீங்கள் பார்க்கல ஓகே இப்போ நான் ஒரு பேன் இண்டியா ஒரு ஒரு அட்வான்டேஜ் வந்திருக்கு இந்த படம் இப்போ டைரக்டா இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன் அண்ட் ஆல்சோ ஐ சுட் தேங்க் ஏ கிளீர் என்ன நான் ஹீரோயின் ரீஷ்மா நீங்கள் சாங் பார்த்துருக்கீங்க எவ்வளோ அழகாக பண்ணியிருக்கேன்ட்டு அப்புறமா லஹரி ஃபிலிம்ஸ் அவருக்கு நான் டெஃபினட்டாக இந்த மாதிரி ஒரு கிராஞ்சர் இது வந்திருக்கேன்னா மனோகர் மனோகர் நாயுடு அப்புறமா கேபி ஸ்ரீகாந்த் நவீன் சந்துரு இவர் எல்லாரும் சப்போர்ட் இருக்கு அப்புறமா தேங்க்யூ சார் நீங்கள் வந்து இது இப்போ இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க தேங்க்யூ வெரி மச் அண்ட் ஐ ஆல் உங்களுக்கு எல்லாம் தேங்க்ஸ் சொல்லிட்டு அண்ட் யுவர் சப்போர்ட் நீடுன்னு சொல்லிட்டு செலவு பண்ணுறேன் ஓகேயா தேங்க்யூ தேங்க்யூ வெரி மச் தேங்க்யூ ஒரு காந்தாரா ஃபேம் மியூசிக் டைரக்டர் அஜினிஷ் லோக்நாத் அவரு தான் மியூசிக் பண்ணிருக்காங்க இந்த விஷுவல்ஸு அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் பார்த்து அவரு நினைச்சாரு இதுக்கு ஒரு வெஸ்டர்ன் கைண்ட் ஆஃப் ஒரு மியூசிக் வந்தால் நல்லா இருக்குன்னுட்டு அதுக்காக நாங்க அங்கேரி போயிட்டு அங்கே இந்த பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாம் பண்ணிட்டு ஒரு நீங்கள் அது யூ கேன் என்ஜாய் பண்ணுறீங்க தியேட்டரில் பார்த்தா அந்த மாதிரி ஒரு சவுண்ட்லேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது பண்ணியிருக்கிறாங்க வேறே ஆர்ட் டேரெக்டர் சிவகுமார்ட்டு இந்த படத்துக்கு வேலை பண்ணியிருக்காங்க இது வெரி வெரி யூனிக் ஆர்ட் டைரக்டர் கேஜிஎஃப் பண்ண ஆர்ட் டைரக்டர் அவரும் வெரி ஆர்டிஸ்டிக் மைண்ட் அவருது அவர் இந்த மாதிரி எல்லாம் செட்டு போடுறது அதெல்லாம் அவருக்கே ஒரு ஆர்ட்டிஸ்டிக் இது இருக்கணும் அவர்தெல்லாம் ரொம்ப கான்ட்ரிபியூஷன் இருக்கு இந்த படத்துக்கு ரொம்ப டெக்னீஷியன்ஸு கிராஃபிக்ஸு எல்லாமே பண்ணியிருக்கறாங்க அந்த எல்லா டெக்னீஷியன்ஸுக்கும் நான் இந்த ஒரு இது எடுத்துட்டு தேங்க்ஸ் சொல்ல சொல்றேன் எஸ் யூ ஹாவ் எனி கொஸ்டின்ஸ் சார் கிட்ட ஒரு கொஸ்டின் எனக்கு அப்போ ப்ளீஸ் ஒரு மைக் கொடுங்க பேந்திரா சார் சார் இந்த படம் நாலு மணி நாலு மணி நேரம் இருபது நிமிஷம் போகுதுன்னு சொல்றாங்க ஐயையோ இல்லை சார் அதெல்லாம் இது இல்லை சார் டூ ஹவர்ஸ் டென் டுவெல் மினிட்ஸ் அவ்வளோ சார் ஓகே அதுக்காக தான் ஃபர்ஸ்ட்டு கேட்டது தான் அப்புறமா டூ க்ளைமேக்ஸ் இருக்கெல்லாம் ரிமர்ஸ் பண்ணியிருக்கிறாங்க இல்லை சார் ஓகே ரைட்ல ரைட் யூ ஹண்ட்ரட் க்ளைமேக்ஸ் இருக்கு சார் நீங்க திங்க் பண்ணா இல்லைன்னா ஒரே க்ளைமேக்ஸ் சார் சார் அப்போ இந்த டைட்டில் வந்து யூன்னு இருக்கு பட் அது வந்து குதிரை லாடம் ஹார்ப் ஷூ மாதிரி ஹார்ஸுக்கும் அந்த ஸ்டோருக்கு ஸ்டோருக்கும் எதாவது கனெக்ஷன் இருக்கா டெஃபினெட்லி கனெக்ஷன் இருக்குது சார் அப்போ அந்த ஹார்ஸுக்கு வந்து ஒரு கொம்புலாம் வச்சுருக்கீங்க தலையில் ஆமாம் சார் அது என்ன ஸ்பெஷல் சார் அது நீங்கள் படம் பார்த்துட்டு இன்னொரு பாட்டி உக்காரல சார் அதுக்காக நீங்கள் படம் பாருங்க சார் ஓகே ஓகே சார் சார் கேட்கறது இல்லை சார் நான் வந்து உலக போர் மாதிரி காமிச்சிருக்கீங்க ஸோ எல்லாருமே வந்து பசி பட்னா காமிச்சிருக்கீங்க பட் ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல்ஸ் கொடுத்துருக்கீங்க மொபைல் பார்க்குறாங்க ஸோ வருங்காலத்தில் இந்த மொபைல் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி நிலைமைக்கு வருவாங்கன்றதை இப்போ முன்கூட்டியே பண்ணுறீங்களா சார் அது எப்படியாருக்கில் இப்போவும் மொபைல் இருக்குது அது யூஸும் பண்ணல அது மிஸ்யூஸும் பண்ணல அது ஒரு சிம்பிள் இது சார் அவ்வளோதான் சார் யூஐனா நீங்களும் நானும் நாங்களும் அர்த்தமா ஐ பாருங்க நீங்க ஒரு டைட்டில் கொடுத்துட்டீங்க இன்னார கேட்ட இன்னொரு டைட்டில் கொடுக்குறாங்களான்னு கேட்குறேன் இப்போ சார் அமீர் கான் பார்த்து வந்து விஷ் பண்ணாரு சரிங்களா அப்புறம் வந்து அந்த ரெண்டாயிரத்தி நாற்பது காட்டியிருக்கீங்க அதுக்கு என்ன சொன்னார் அமீர் கான் சார் அவர் சொல்லு அங்கே வீடியோல சொல்லியிருக்கிறாங்க சார் அவர் இல்லை சார் அவருக்கு இங்கிலீஷ்ல பேசினாரு ஹிந்தியில் பேசினாரு தமிழ் ஆளுக்கு அவ்வளோ புரியல அது கேட்குறேன்

தேங்க்யூ சார் ஃபேன் இந்தியா மூவின்னு சொல்லியிருக்கீங்க இதில் யார் யாரெல்லாம் ஃபேன் இண்டியானா பாலிவுட் கோலிவுட் இதெல்லாம் போடுவாங்க ஆர்டிஸ்ட்டை போடுவாங்க ஸோ இதில் அந்த மாதிரி யாரையுமே காட்டலை நீங்கள் மட்டும்தான் வரீங்க கேஜிஎஃப்க்கு அப்புறம் அந்த கண்ணை தூக்கிட்டு வரா மாதிரியே காமிச்சிருக்கீங்க இல்லை சார் இது ஃபேன் இந்தியா யார் யார் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க அது ஃபேன்ஸ் தான் ஃபேன் இந்தியா பண்ணுறாங்க சார் எனக்கு ஃபேன் இந்தியா நீங்கள் தான் ஃபேன் இந்தியா நீங்கள் இல்லை பிரதர் ரஜினி சாருடைய கூலி பண்றீங்கல்ல அது அப்டேட் எங்க கேமராமேன் செல்ல கேக்குறாங்க தலைவரை பத்தி என்ன எதுவுமே சொல்லல அப்படின்ட்டு அதுக்காக நான் இன்னொரு வாட்டி வரேன் வரேன் இந்த இங்க ஒரு 1 நிமிட்ல அவர் முடி சொல்ல முடியல வில்லனா பண்றீங்களான்னு கேக்கலாம் நான் எல்லாம் நான் பேசுறேன் நாம அத பத்தி பேசவேனா இந்த பட பத்தி மட்டும் பேசு சார் ஆ யார் சார் உங்களை வெச்சா டெஃபினட்டா அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா டெபினெட்டா பண்றேன் ஓகே ப்ரொடியூசர் யார் சொல்லணும் நீங்க ப்ரொடியூஸ் இல்ல நானே ப்ரொடியூஸ் பண்ணணுமா இங்கே ப்ரொடியூசர் இருக்காங்க சார் படத்தில் அந்த ஃபேமன் இருக்க மாதிரி காட்டுறீங்க பஞ்சத்தில் இருக்க மாதிரி அங்கே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாமே காஸ்டியூம் இல்லாமல் எல்லாமே ரொம்ப அழுக்காக இருக்காங்க ஆனால் அவங்க போட்டிருக்க மாஸ்க் வண்டி புதுசாகவே இருக்கேன் சார் ஏன் சார் அதை கொஞ்சம் கவனம் செலுத்த மாட்டீங்க எந்த மாஸ்க் சார் மாஸ்க் போட்டிருக்காங்களே அது வண்டி புதுசாக இருக்கு அதான் புதுசாக இருக்கா இல்லை இல்லை சார் இட் இஸ் நியூ அந்த மாஸ்க் வந்து இட்ஸ் நியூன்ற நீங்க எல்லாரும் ஃபேமன் பஞ்சத்துல இருக்காங்கன்னு காட்டுறீங்க நம்ம கஷ்டத்துல இருக்க மாதிரி சார் செல்போன் ஓகே விட்டுருங்க அது அந்த மாஸ்க் வண்டி புதுசா இருக்கு சார் அது ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன்ல வருது சார் சார் பரவாயில்லை கேக்கல சார் சார் கூலி கூலி பத்தி பேசவேனா சார் ஆனா பாட் இங்க ஒரு பாட்ல வந்து ரஜினி டீ-ஷர்ட் ரஜினி டீ-ஷர்ட் போட்டுருந்தீங்க எல்லாம் அந்த சாங்ல அது என்ன परपஸ் சார் என்ன அது சார் இது ஷூட் பண்ணி 1 1 இயர் ஆச்சு சார் இது அப்பவே பண்ணது அப்ப கூலி இன்ன பண்ணலனா இது அப்போவே பண்ணு இது ரிலீஸும் பண்ணல அது ரிலீஸுக்கு பண்ணணும்னுட்டு அப்புறமா ஒரு பர்த்டே வந்துருக்கு இல்லையா அந்த அதுக்காக நான் இது கொஞ்சம் ரிலீஸ் பண்ணேன் ஒரு ஃபோர் லைன்ஸ் அவ்வளோதான் சார் இருந்து இன்னொன்று காட்டியிருக்கீங்க அதிகாரம் தான் வந்து இது பண்ணும் கிளர்ச்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாது சொல்லியிருக்கீங்க ஆனால் அந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயும் ஜாதி இந்த போ இது அடிப்படையில் தான் வருமா அந்த இதை காமிச்சுட்டு இருக்கீங்க ஜாதியெல்லாம் சார் நீங்கள் ஆன்சர் பண்ணணும் சார் அது கொஸ்டின் இல்லை சார் நாங்கள் நீங்கள் ஆன்சர் பண்ணணும் அது நான் அதான் கேட்குறேன் ஜாதி அடிப்பை ஒளியவே ஒளியாதா நீங்கள் ஏன்னா அங்கேயும் வச்சிருக்கீங்க அது நாங்கள் நாங்கள் கேட்கணும் சார் என்னை பற்றி நான் கேட்கணும் உங்களை பற்றி நீங்கள் கேட்கணும் அது அது இன்னொரு அது கேட்குறது வார்த்தை இது இல்லை அது கொஸ்டின் இல்லை அது தட் இஸ் கொஸ்டின் ஃபார் அவர் சில் நாட் அதர்ஸ் யூ கனாட் கொஸ்டின் அதர்ஸ் நீங்கள் வந்து அதில் வில்லன் மாதிரி வர்றீங்க அவங்க எல்லாம் மக்கள்லாம் போ ஒரு கிளர்ச்சியில் தான் இருக்கிறாங்க ஸோ அது சொல்யூஷன் சொல்ல வருவீங்கன்னு பார்த்தா இல்லை சாகடிக்க தான் செய்கிறீங்க அதை தான் கேட்குறேன் ஒருவேளை ஜாதி இருக்கும் அந்த இடத்துல வந்து நம்ம சாகடிக்கலாம் எல்லாரையும் ஒட்டு மொத்தமாக மக்களை எல்லாத்தையும் கொண்டுலாம் அப்படின்னு வரீங்களான்னு கேட்க வரேன் அதே சார் அது இன்ட்ரெஸ்டிங் பாயிண்ட் சார் இதுக்காக நீங்கள் படம் பாருங்கள் சார் ப்ளீஸ் சார் இப்போ கூட ஜாதி ஒழிலன்னு சொல்லிட்டீங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயும் ஜாதி ஒழில் இது ஒரு கேட்ட கொஸ்டினோட தொடர்ச்சி தான் இது இப்போ வந்து ஜாதி வந்து சர்டிஃபிகேட்டில் போடுறாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதில் வந்து நீங்கள் இப்போ யோசிச்சிட்டீங்களோ உடம்புல போடுவாங்கன்ட்டு

இப்ப வர படங்கள் படைத்தலைவன்ல ஜூனியர் கேப்டன் அப்படின்னு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குமா வருங்காலங்கள் இந்த படத்து இதுக்கு வந்து என்ன கேள்வி கேட்குறீங்களே இது நியாயமா என் படம் வாங்க நாங்க என்ன கேள்வி வேணா கேளுங்க நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்